Hi friends, welcome to Dhana corner. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது தென்காசி வாய்க்கா பாலத்தில் புதன்கிழமை சந்தை வந்து நட- நடக்கும். ஸோ காய்கறி வாங்கணுங்கிறவங்க, நியர்பை இருக்கிறவங்க எல்லாருமே அந்த சந்தையை நீங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களோட காய்கறி ரேட்டும் உங்களுக்கு கம்மி பட்ஜெட்டில் நிறைய காய்கறி வாங்கிக்கலாம். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் அத்தான் கடை தான். அவங்களும் மார்க்கெட்டில் கடை வச்சுருக்காங்க. ஸோ ஒரு ஒரு பிளேட்டை பார்த்தீங்கன்னா பத்து ரூபா தான். ஸோ பத்து ரூபான்னா குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போது இது வந்து அந்த நம்ம புதன்கிழமை சந்தையில் வந்து நமக்கு இந்த மாதிரி இவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. ஸோ அவங்க நம்ம இப்போ காய்கறி மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருந்தால் பார்த்திங்கன்னா ஒரு அண்ணா வந்து அவங்க வந்து பாத்திரம் வந்து பிளாஸ்டிக் பாத்திரம் அந்த மாதிரி கொடுப்பாங்க. ஸோ காய்கறி வாங்கணும் நீங்கள் அப்படின்னு நினச்சிங்கன்னா, பட்ஜெட்டுக்குள்ளே வாங்கணுன்னா புதன்கிழமை வந்து நமக்கு வீக்லி வெனஸ்டே அன்னைக்கு தென்காசி வாய்க்கா பாலத்தில் வந்து நமக்கு வந்து காய்கறி மார்க்கெட் இருக்குது. ஸோ காய்கறி மார்க்கெட்டில் உங்களுக்கு வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவே ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்லேயே கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கத்திரிக்காயெலாம் அந்த மாதிரி அஞ்சு அஞ்சு கத்திரிக்காய் தாண்டி வச்சுருக்காங்க. ஸோ ஆனால் பத்து ரூபா தான். கேரட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஏழு கேரட் எட்டு கேரட் இருக்குது. ஸோ இது எல்லாமே பத்து ரூபா தான். அப்புறம் இஞ்சி, இந்த மாதிரி இஞ்சி, உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டு, வெண்டைக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு, இந்த மாதிரி எல்லா விதமான நிறைய திங்ஸ். அதுபோக சேனக்கிழங்கு, சேம்பங்கிழங்கு, பால் சேம்பு, அப்புறம் வெங்காயம், இந்த மாதிரி இது வந்து எங்கள் அத்தாங்கடை. ஸோ வாங்குறதா இருந்தால் எங்கள் அத்தானும் ரொம்ப ரொம்ப ரேட் கம்மியாக தான் கொடுப்பாரு, வாங்கிக்கலாம். இது வந்து எங்கள் அத்தானோட ஃப்ரெண்ட் அவங்க கடை. ஸோ அவங்களுமே டென் ருபீஸ்க்கு வைக்கிறவங்க தான். மற்ற இடத்துல அப்படின்னு சொன்னீங்கன்னா இப்போது நீங்கள் ஒரு நூறுரூபாலாம் கொண்டு போகிறீங்கன்னா ரெண்டு காய்கறி இல்லை மூணு காய்கறி தான் வாங்க முடியும். ஸோ அதே நேரம் இதில் நூறுரூபான்னீங்கன்னா ஒரு ஒரு தட்டுலேயும் நீங்கள் எடுத்தீங்கனாலும் ஒரு ஃபேமிலிக்கு நல்லா கட்டுப்படி ஆகும். ஸோ அந்த நேரம் குவான்டிட்டியும் நிறைய கொடுத்துருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ இது இவங்களும் எங்கள் அத்தானோட ஃப்ரெண்டு தான். இப்போது இவங்களும் எங்கள் அத்தான் பக்கத்தில் தான் காய்கறி கடை போட்டிருக்காங்க. ஸோ நார்மலாக நம்ம கடையில் போய் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்கி ரேட்டு கூட கொடுத்து வாங்குறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வீக்லி வெனஸ்டே, அதாவது புதன்கிழமை வந்து இந்த மாதிரி தென்காசி வாய்க்கா பாலத்தில் வந்து மார்க்கெட் போட்டிருப்பாங்க. ஸோ நீங்கள் அங்கே போய் வாங்கிட்டீங்கன்னா, அப்போ ஒரு சப் ஃப்ரெண்டு வந்து இந்த மாதிரி என்னையும் வீடியோ எடுங்கன்னு சொல்லி ஹாய் காமிச்சார். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட்டு வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டில் காய்கறியும் நிறைய வாங்கிக்கலாம். ஸோ ரேட் எல்லாமே ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ நீங்கள் ஒரு வாரத்துக்குன்னு வாங்குறீங்க அப்படின்னா, இங்கே வந்து வாங்குறீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ரேட் கம்மி ரேட்டில் நிறைய காய்கறி வாங்கிக்கலாம். இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்குறீங்கன்னா ரேட்டும் உங்கள் கூடையாக இருக்கும். ஸோ அதே நேரம் நம்ம அவங்க வைக்கிற ரேட்டுக்கு நம்ம வேறு வழி இல்லாமல் வாங்கி தான் ஆகணும். ஆனால் இங்கே வந்து நமக்கு பார்க்குறதுக்கு நிறைய கடைகள் இருக்குது. ஸோ ரேட்டும் உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும்.
ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு டைமாவது எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள். நானும் அங்கே போயிருக்கேன். ஸோ வீக்லி வீக்லி நானும் வெனஸ்டே அங்கே போய் தான் காய்கறி வாங்குவேன். ஏன்னா நாங்கள் வீட்டுக்குன்னு வாங்குகிறோன்னா நாங்கள் பட்ஜெட்டாக ஒரு நூறுரூபா நூற்றம்பது ரூபாய்க்கு தான் வாங்குவோம். ஸோ ஒரு ஒன் வீக் எல்லாமே யூஸ் ஆகும். ஸோ நீங்களும் மறக்காமல் புதன்கிழமை சந்தைக்கு போய் நீங்கள் வாங்குங்க. வாங்கிட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். சப்போஸ் நீங்கள் இதுக்கு முன்னே நீங்கள் போன ஆளாக இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள். So thank you friends, thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டில் காய்கறி, தரமான காய்கறியும் நிறைய காய்கறியும் உங்கள் வீட்டுக்கு வாங்குறதுக்கு மறக்காத ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருந்ததுன்னா பக்கத்தில் உங்களுக்கு தெரியாதவங்களுக்கும் இந்த மாதிரி வீக்லி ஒன்ஸ் கூட நீங்கள் போய் வாங்கிக்கலாம். ஸோ மறக்காமல் இந்த ஒரு வாய்ப்பை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you friends, thank you for வாட்சிங். மறக்காமல் இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you for thank you for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் நான் பார்க்கலாம். எங்கள் அத்தாங்கடை இங்கே தான். ஸோ எங்கள் அத்தானுக்கு ஒரு ஹாய் சொல்ல சொல்கிறேன். நீங்கள் மறக்காமல் காய்கறி வாங்கினா எங்கள் அத்தாங்கடையிலையும் கூட வாங்கிக்கலாம். பாய் பாய்.